எதிர்கால வானளாவிய கட்டிடங்கள், பழங்கால கோயில்களைச் சந்திக்கும் மூடுபனி நிறைந்த மலைத்தொடர்கள், வெப்பமண்டல வெப்பத்திலிருந்து குளிர்ச்சியான தப்பிப்பை வழங்கும் ஒரு மாறுபட்ட நிலத்திற்கு இப்போது உங்களை அழைத்துச் செல்கிறோம். மலேசியாவிற்கு வருக. இந்த வீடியோவில் மலேசியாவின் தலைநகரான கோலாலம்பூருக்கும் அழகான கென்டிங் ஹைலண்ட்ஸுக்கும் உங்களை அழைத்துச் செல்வோம். நீங்கள் கோலாலம்பூருக்கு சுற்றுலா செல்ல திட்டமிட்டுள்ளீர்களா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் சுற்றுப்பயணத்தை தொடங்குவதற்கு முன் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். மலேசியாவிற்கு வரும் பெரும்பாலான பார்வையாளர்கள் கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையம் வழியாக செல்கின்றனர். இது நகர மையத்திலிருந்து சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நீங்கள் கோலாலம்பூரில் தரையிறங்கிய பிறகு நகர மையத்தை அடைய விரைவான மற்றும் எளிதான வழிகளில் ஒன்று கேஎல்ஐஏ எக்ஸ்பிரஸ் அதிவேக ரயில் வழியாகும். உங்கள் ஹோட்டலில் தங்கி நகரத்தைச் சுற்றி பார்க்க தயாரான பிறகு நீங்கள் முதலில் செல்ல வேண்டிய இடங்களில் ஒன்று பெட்ரோனாஸ் கோபுரங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை உலகின் மிக உயரமான கட்டிடங்களாக இவை இருந்தன. இப்போதும் மிக உயரமான இரட்டை கோபுரங்களாக உள்ளன. இந்த எண்பத்தெட்டு மாடி கோபுரங்கள் வெறும் கட்டிடக்கலை அதிசயங்களை விட அதிகம். இந்த இரட்டை கோபுரங்களின் உயரம் நானூற்று ஐம்பத்தி இரண்டு மீட்டர் அல்லது ஆயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று அடி. சீஷர் பெல்லி வடிவமைத்த இந்த கோபுரங்கள் நவீன கட்டிடக்கலையை இஸ்லாமிய பாணியிலான மையக்கருக்களுடன் கலக்கின்றன. பெட்ரோனாஸ் கோபுரங்களின் உட்புற சுற்றுப்பயணத்திற்கு ஒரு டிக்கெட் தேவை. நாற்பத்தி ஒன்றாம் நிலை ஸ்கைபிரிட்ஜை தவறவிடாதீர்கள். இங்கிருந்து பார்க்கும் காட்சி மறக்க முடியாதது. பெட்ரோனாஸ் கோபுரங்கள் இரவில் மிகவும் அழகாகத் தெரிகின்றன.
மாறிவரும் வண்ணங்கள் பார்ப்பதற்கு இன்னும் அழகாக அமைகின்றன. நீங்கள் அடுத்து செல்ல வேண்டிய இடம் உலகின் ஏழாவது உயரமான கோபுரமான கேஎல் டவர். மேல் தளத்தில் ஒரு சுழலும் உணவகம் உள்ளது. அங்கு நீங்கள் நகரத்தின் பரந்த காட்சியுடன் இரவு உணவு சாப்பிடலாம். நீங்கள் கேஎல் கோபுரத்தை பார்த்த பிறகு சிறிது தூரத்தில் பிரபலமான பாட்டு குகைகள் உள்ளன. இது ஒரு இந்து யாத்திரை தலமாகும். அதன் வண்ணமயமான படிக்கட்டுகளை காக்கும் முருகன் நூற்று நாற்பது அடி உயர சிலையுடன் உள்ளது. உள்ளே நீங்கள் பிரமிக்க வைக்கும் சுண்ணாம்பு குகைகள் மற்றும் கோயில்களைக் காண்பீர்கள். கோயிலுக்குச் செல்லும் படிகளில் குரங்குகள் ஒரு பொதுவான காட்சி. பட்டு குகைகளுக்குப் பிறகு நீங்கள் மெர்டேகா சதுக்கத்தை பார்வையிட வேண்டும். அங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டில் மலேசியாவின் சுதந்திரம் அறிவிக்கப்பட்டது. தெருவின் மறுபக்கத்தில் சுல்தான் அப்துல் சமத் கட்டிடம் அதன் கம்பீரமான மூரிஷ் கட்டிடக்கலையுடன் உயர்ந்து நிற்கிறது. இது நிதானமாக உலாவுவதற்கு ஏற்ற இடமாகவும் வரலாற்று ஆர்வலர்களுக்கு ஏற்றதாகவும் இருக்கும். அமைதியான அனுபவத்திற்கு தியான் ஹாவ் கோயிலுக்குச் செல்லுங்கள்.
தென்கிழக்கு ஆசியாவின் பழமையான சீனக் கோயில்களில் ஒன்றான இது டாவோயிசம், கன்ஃபியூஷனிசம் மற்றும் பௌத்த மதங்களை அழகாக கலக்கிறது. இது அமைதியானது, ஒளிச்சேர்க்கை கொண்டது மற்றும் கலாச்சார ரீதியாக வளமானது மற்றும் கோலாலம்பூரில் பார்க்க வேண்டிய ஒரு இடம். கோயில் வருகைக்குப் பிறகு நீங்கள் கோலாலம்பூரின் பொழுதுபோக்கு மற்றும் ஷாப்பிங் மையமான புக்கிட் பிந்தாங்கிற்கு செல்ல வேண்டும். அருகிலேயே ஜாலான் அலோர் என்ற இடத்தில் நீங்கள் உணவு அருந்தக்கூடிய பல நல்ல உணவகங்கள் உள்ளன. கோலாலம்பூரின் பசுமையான நுரையீரலான பெர்டானா தாவரவியல் பூங்காவையும் நீங்கள் பார்வையிடலாம். தம்பதிகள் அல்லது தனியாக பயணிப்பவர்கள் ஓய்வெடுக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் இது ஒரு சரியான இடம்.
இப்போது நகர சலசலப்பிலிருந்து சிறிது ஓய்வு எடுத்துக்கொண்டு மலேசியாவின் முதன்மையான மலைவாசஸ்தலமான கென்டிங் ஹைலேண்ட்ஸுக்குச் செல்வோம். இது கோலாலம்பூரிலிருந்து ஒரு மணி நேர பயண தூரத்தில் உள்ளது. சிறந்த அனுபவத்திற்கு அவானா ஸ்கைவே கேபிள் காரில் பயணம் செய்யுங்கள். இந்த சவாரி பசுமையான மழைக்காடுகள் மற்றும் மலைமூடுபனியின் அற்புதமான காட்சிகளை வழங்குகிறது. மேலே நீங்கள் ரிசார்ட்ஸ் வேர்ல்ட் ஜென்டிங்கை காண்பீர்கள். இது ஹோட்டல்கள், உட்புற தீம் பூங்காக்கள் மற்றும் மலேசியாவின் ஒரே சட்டப்பூர்வ கேசினோவை கொண்ட பொழுதுபோக்கு மையமாகும். மேலும் ஸ்கைட்ரோபோலிஸ் இன்டோர் தீம் பார்க் மற்றும் அதிநவீன ஸ்கை அவென்யூ மால் ஆகியவற்றை தவறவிடாதீர்கள். ரிசார்ட்டிலிருந்து சில நிமிடங்களில் சின் ஸ்வீ குகைகள் கோயில் உள்ளது. இது ஒரு பாறையின் ஓரத்தில் வியக்கத்தக்க வகையில் அமைந்துள்ளது. ஒன்பது மாடி பகோடா, பரந்த மலைக்காட்சிகள் மற்றும் சிக்கலான டாவோயிஸ்ட் வடிவமைப்புடன் இந்த கோயில் அமைதியையும் முன்னோக்கையும் வழங்குகிறது. நீங்கள் திரும்பி வரும்போது குளிர்ந்த மலை காலநிலையில் தள்ளுபடி விலையில் வடிவமைப்பாளர் ஷாப்பிங்கிற்காக ஜென்டிங் ஹைலேண்ட் பிரீமியம் விற்பனை நிலையங்களுக்குச் செல்லுங்கள். எனவே கோலாலம்பூரின் பிரமிக்க வைக்கும் வானலையிலிருந்து கென்டிங் ஹைலேண்ட்ஸின் மூடுபனி சிகரங்கள் வரை மலேசியா உண்மையிலேயே ஒவ்வொரு வகையான பயணிகளுக்கும் ஏதாவது ஒன்றை கொண்டுள்ளது. நீங்கள் ஒரு பயண ஆர்வலராக இருந்தால் மலேசியாவுக்குச் செல்வது உங்கள் திட்டத்தில் இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது என்றும் இது தகவல் நிறைந்ததாக இருந்தது என்று நம்புகிறோம். மேலும் இது போன்ற பயண வீடியோக்களுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். நன்றி.